வணக்கம். நம்முடைய பார்ட் நைன் கிளாஸு இதில் வந்து ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங் ரெண்டுமே கம்பைன் பண்ணி டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஏற்கனவே போட்ட வீடியோஸ் எல்லாமே ஆல்ரெடி லிஸ்ட் பண்ணியிருப்போம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். அதேமாதிரி ஜிகேக்கான வீடியோஸும் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம், அதையும் வந்து சேனலில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஆர்ஆர்பி குரூப் டிக்கான வீடியோ கிளாஸ் டெஸ்ட் சீரியஸ் வந்து இப்போது அட்மிஷன் வந்து போய்கிட்டுருக்கு. தேவைப்படுறவங்க நம்மளுடைய அதியமான் ஆப்பில் செக் பண்ணி பாருங்கள், அல்லது triple nine four three five nine one eight one அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் டெஸ்ட் பேட்ச்க்கான லிங்க்கும் அது மட்டும் இல்லாமல் வீடியோ கிளாஸ்க்கான லிங்க்கும் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஆர்ஆர்பி டென் அப்படிங்கிற கூப்பன் கோடு யூஸ் பண்ணிங்கன்னா அடிஷ்னலாக டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தால் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். முதல் கேள்வி பார்க்கலாமா? ஸோ நேற்று பார்த்ததோட, அதாவது லாஸ்ட் கிளாஸஸோட கண்டினியூவேஷன் தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். சில கேள்விகள் வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஓகே, ஒரு தொகையானது எட்டு ஆண்டுகளில் இரட்டிப்பாகிறது, அது நிலை வட்டி விகிதம். ஸோ இது வரைக்கும் பார்த்துருக்கோம். அந்த கொஷின் பேப்பரோட கண்டினியூஷனை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ இந்த மாதிரி ஒரிஜினல் கொஷின் பேப்பர் தான் நம்ம எடுத்து சால்வ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதே சேம் பேட்டர்ன் தான் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆக போகுது. ஸோ பார்க்கலாம். இரண்டு நேர்மறை எண்களினுடைய மீச்சிறு பொது மடங்கு எல்சிஎம் மற்றும் ஹெச்சிஎஃப் இதனுடைய பெருக்கல் பலன் இருபத்தி எட்டு ஆகும். சரி, அவற்றினுடைய வித்தியாசம் எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃபினுடைய வித்தியாசம், சரிங்களா? இரண்டு நேர்மறை எண்களினுடைய மீச்சிறு பொது மடங்கு, ரெண்டு நம்பர் இருக்குது, சரிங்களா? L C M of X Y, H C F of X Y, அதோட வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெண்ட்டி எயிட். அதே மாதிரி மற்றும் அவற்றினுடைய வித்தியாசம், அந்த இரண்டு எண்களினுடைய வித்தியாசம் எக்ஸ் மற்றும் ஒய், அந்த இரண்டு எண்களுடைய வித்தியாசம் த்ரீன்னு இருக்காமா அப்படின்னா அந்த எண்கள் என்ன? ஆப்ஷனை பாருங்கள், ஈஸியாக வந்து நம்ம இது பண்ணிடலாம், சரிங்களா? ரெண்டு எண்கள் அதனுடைய ஹெச்சிஎஃப் அந்த ரெண்டையும் பெருக்கல் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பெருக்கல் பலன் டுவெண்ட்டி எயிட்டுன்னு வரணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து வித்தியாசம் த்ரீ இருக்கான்னு பாருங்கள். வித்தியாசம் த்ரீ இருக்கா? டூ, இது டூ, இது ஒன், இது மட்டும்தான் த்ரீ இருக்குது டிஃப்ரென்ஸு. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஃபோர் வந்துடும். ஓகேவா? அந்த மாதிரி எளிமையாக நம்ம செக் பண்ணிடலாம். வித்தியாசம் த்ரீன்னு அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ வித்தியாசம் த்ரீ வரக்கூடிய ஆப்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது மட்டும்தான். இன் அந்த மாதிரி சிமிலராக ஏதாவது ரெண்டு ஆப்ஷன் இருந்ததுன்னா அதனுடைய எல்சிஎம் எடுத்துக்கலாம். நாலு ஏழுக்குமான எல்சிஎம் என்ன அப்படின்னு பார்த்தா இருபத்தி எட்டு. இதனுடைய ஹெச்சிஎஃப் என்னென்னு பார்த்தா ஒன்று. ஸோ ஆன்சர் வந்து டுவெண்ட்டி எயிட்டாக வந்துடும். ஸோ நம் நம்ம செக் பண்ண ஆன்சரும் சரியாக இருக்குது அப்படிங்கிறத மார்க் பண்ணிடலாம், சரிங்களா? ஃபோர் அண்ட் செவன் அப்படிங்கிறது தான் சரியான பதில். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இது வந்து ஒரு சிம்பிளிஃபிகேஷன் போர்ட் மாஸ் அப்ளை பண்ணி பண்ணக்கூடியது தான், சரிங்களா? ஸோ இதை மல்டிப்ளை பண்ணால் தேர்ட்டி சிக்ஸாக. ஸோ முதல்ல என்ன பண்ணுவோம், ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத பண்ணுவோம். ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா So twenty five divided by one by ஃபைவ்னு அர்த்தம். ஸோ இது வந்து மேலே வரும், பெருக்கலாக வரும். டுவெண்ட்டி ஃபைவ் இன்ட்டு ஃபைவாக அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? Seventy sorry twenty five into five one twenty ஃபைவ்னு வரும் இல்லையா? இந்த டேர்முக்கு முழுசாக வந்து என்ன கிடைக்க போகுது நமக்கு? One twenty five. இது புரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. எந்த கான்செப்ட் தெரியாமல் இருக்க போகிறதில்ல. பேசிக் பாருங்கள், twenty five division one by ஃபைவ்னு அர்த்தமா? ஓகே, ஸோ இது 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 எப்படி பண்ணுவோம்? டிவிஷன்னா division by one by five, சரிங்களா? ஓகே, இல்லை இதை இதை வந்து பெருக்கலாம் மாற்றுறோம் அப்படின்னா தலைகீழி எழுதுவோமா? டுவெண்ட்டி ஃபைவ் இன்ட்டு பெருக்கலாக மாற்றுறோன்னா ஃபைவ் பை ஒன்னுன்னு தலைகீழி எழுதுவோம், சரிங்களா? அதுதான் டுவெண்ட்டி ஃபைவ் இன்ட்டு ஃபைவ்னு அர்த்தம் அது. So twenty five into five வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இதுக்கு வேல்யூ, சரிங்களா? ஸோ அதே மாதிரி ஃபோர்டீன் இன்ட்டு எயிட் நமக்கு தெரியணும், சரிங்களா? ஒன் ஒன் டுவெல் அப்படின்னு அர்த்தம். இதோட வேல்யூ தேர்ட்டி சிக்ஸ், இதோட வேல்யூ டுவெல். இது வந்து ஒரு ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்குது. இது இது என்ன கொடுத்துருக்காங்க? ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஒன் ஒன் டூ போயிடுச்சுன்னா என்ன? ஓகே, ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஒன் ஒன் டூ போயிடுச்சுன்னா என்ன அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு தேர்ட்டீன் கிடைக்கும். தேர்ட்டீன் மைனஸ் ஓகே சரி தேர்ட்டீன், இது வந்து twelve plus thirteen. Step by ஸ்டெப்பாக எழுதி போடுறது ஒன்று, இல்லை பார்த்த உடனே ஸோ இது இதோட வேல்யூ இதுதான், இது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ், இதோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஒன் டூ, இதோட வேல்யூ வந்து thirty six minus thirty six. So இந்த இடத்துல வந்து மைனஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் இது ரெண்டு one twenty five minus one one two பண்ணோம் அப்படின்னா ஸோ அதோட வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா பதிமூணுன்னு கிடைக்கும், சரிங்களா? அப்போ twelve plus thirteen minus thirty சிக்ஸ்னு அர்த்தம். இதோட value twenty five minus thirty six is equal to minus eleven அப்படின்னு கிடைக்கும், சரிங்களா? ஆப்ஷன் ஒன் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அடுத்த கேள்வி. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு பாஸ் பண்ணிவிடுங்க கொஷினை, அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பாருங்க உங்களுக்கு தெரியுதான்ட்டு. ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா, இல்லை தெரியாதவங்க ஜஸ்ட் அப்படியே லிசன் பண்ணிவிட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பி ஆஃப் ஏவோட வேல்யூ வந்து ஒன் பை த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பி ஆஃப் பியோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஃபோர் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ப்ராபபிலிட்டி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தெரியணும். ஏ யூனியன் பியோட வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் பை டூன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு பி ஆஃப் ஏ பை பியோட வேல்யூ என்னன்னு தெரியணும், சரிங்களா? ஸோ இதுக்கு முதல்ல வந்து P of A intersection B வந்து என்னென்னு தெரியணும், ஏ வெட்டு பியோட வேல்யூ என்னென்னு தெரியணும், சரிங்களா? ஸோ அதை வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ அது கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா P of A union B is equal to P of A plus P of B minus P of A intersection B, சரிங்களா? ஸோ இதில் சப்ஸ்டிட் பண்ணலாம். அப்படி சப்ஸ்டிட் பண்ண என்ன கிடைக்கும்? இதோட value one by two, P of ஏவோட வேல்யூ ஒன் பை த்ரீ, இதோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா one by four minus P of A வெட்டு பி, சரிங்களா? ஸோ இது எல்லாம் இந்த பக்கம் நம்ம வந்து கொண்டு வரோம் அப்படின்னா ஓகே, ஸோ இதை வந்து எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள்.
ஒரே செகண்ட், என்ன வேல்யூ கிடைக்கும்? பி ஆஃப் ஏ வெட்டு B is equal to okay one by three plus one by four minus one by டூன்னு மாறும். மாறுமா? சரியா? அப்படின்னா இது காமனாக எல்லாத்துக்கும் எல்சிஎம் எடுத்தால் டுவெல்னு கிடைக்கும். மேலே வந்து four plus three minus six. Okay, அப்போது ஒன் பை டுவெல்னு கிடைக்கும். ஒன் பை டுவெல் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரிங்களா? இப்போ நமக்கு வேண்டியது என்ன அப்படின்னா P of A by B அப்படிங்கிறதோட வேல்யூ நமக்கு வந்து தெரியணும். ஸோ அதுக்கான ஃபார்மேட் என்ன அப்படின்னா P of A intersection B divided by P of B. சரிங்களா? ஸோ இதில் சப்ஸ்டிட் பண்ணணும். ஸோ இதோட வேல்யூ என்னது? One by twelve. நமக்கு பி ஆஃப் பியோட வேல்யூ தெரியும் ஒன் பை ஃபோர். ஓகே, இதை கேன்சல் பண்ணால் one by twelve into four by one, that is one by three அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? அதுதான் ஆன்சர் ஆப்ஷன் ஃபோரில் இருக்குது. சரிங்களா? ஸோ இதை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் போடும்போது டக்கு டக்குன்னு இந்த ஃபார்முலாலாம் எழுதாமல் அதோட வேல்யூ டைரக்ட் இப்போ நான் எடுத்து எழுதி அது ஒவ்வொன்றும் என்ன கண்டுபிடிக்கணுங்கிற ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்லிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஜஸ்ட் வந்து அந்த வேல்யூஸ் மட்டும் நம்ம வந்து டைரெக்டாக one by two is equal to one by three minus one by four நமக்கு வந்து ஏ வெட்டு பியோட வேல்யூ வந்து தெரியணும். ஸோ அது ஏதாவது ஒரு டேர்மில் வச்சுக்கோங்க. ஸோ ஓகே, ஸோ இது நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வேல்யூவை கண்டுபிடிச்சா நமக்கு வந்து டுவெல் அப்படின்னு கிடைக்கிது, ஒன் பை டுவெல் அப்படின்னு கிடைக்கிது. ஸோ அதை கொண்டு வந்து மறுபடியும் இதில் சப்ஸ்டிட் பண்ண போகிறோம் அப்படின்னா one by twelve divide by one by ஃபோராக இருக்கும். ஸோ த்ரீ. ஸோ அந்த ஒரு ஒரு அப்ரோச் வந்து ஸ்பீட் அப்ரோச், அது நல்லா தெரியும் போது வேக வேகமாக நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கொடுக்கப்பட்ட கூற்று மற்றும் முடிவுகளை கவனமாக படித்து கூற்றுகளை தர்க்க ரீதியாக பின்தொடரும் முடிவுகளை தேர்ந்தெடுக்கவும் சொல்லியிருக்காங்களா. பெட்ரோல் மற்றும் டீசலில் ஏற்பட்டுள்ள அதிகப்படியான நுகர்வு எதிர்காலத்தில் எரிபொருள் தட்டுப்பாட்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதுலேருந்து என்ன முடிவுகள் வரலாம் அப்படின்னா, எதிர்காலத்தில் அப்போ பெட்ரோல் இல்லைன்னா மின்சார வாகனங்களை மட்டும்தான் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும், மின்சார வாகனங்கள் மட்டுமே இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஒன்று, எரிபொருள் தட்டுப்பாடு பிரச்சனையை சமாளிக்க பிற எரிபொருள் பயன்பாட்டை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும் அப்படிங்கிறனால மின்சார வாகனம் மட்டுமே வந்து பயன்படுத்துவாங்க அப்படின்னு நம்ம வந்து உறு உறுதியாக வந்து சொல்ல முடியுமா? ஏன்னா வேறு வந்து ஓகே இதில் வந்து எரிபொருள் தட்டுப்பாடு பிரச்சனையை சமாளிக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பிற எரிபொருள் பயன்பாட்டை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் சரியான முடிவாக இருக்கும். ஏன்னா எதிர்காலத்தில் மின்சார வாகனங்கள் மட்டுமே இருக்கும் அப்படிங்கிற முடிவு அப்படிங்கிறது மின்சார வாகனங்களும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம், அது மட்டுமே இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. அப்போ ரெண்டு மட்டுமே பின்தொடர்கிறது.
ஓகே, ரெண்டு மட்டுமே பின்தொடர்கிறது அப்படிங்கிறத மார்க் பண்ண வேண்டியதுதான். ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள், பின்வரும் வகுப்புகளுக்கு இடையேயான உறவு முறை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? ஸோ இதை வந்து இது இன்னும் எளிமையான ஒரு கொஷின் தான் பாருங்கள். கொக்கோ கோலா ஒயின் குளிர்பானம் சாஃப்ட் ட்ரிங்கு. இதில் வந்து ஒயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா குளிர்பானத்தில் சேர்த்த முடியாது. ஸோ சாஃப்ட் ட்ரிங்க் அப்படின்னு ஒன்று எடுத்துக்கிட்டோம். இது வந்து சாஃப்ட் ட்ரிங்க்கு, அதில் வந்து கொக்கோ கோலா வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஒயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனி, சரிங்களா? ஒயின் வந்து தனி. ஓகே, ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறத மாற்றணும். வென் டயக்ராம் ஈஸியான கான்செப்ட் தான். அடுத்து பாருங்கள், எக்ஸோட value two plus root five அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸ் மைனஸ் ஒன் பை எக்ஸோட வேல்யூ ஒன் பை எக்ஸ் ஹோல் கியூபோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ எக்ஸோட value two plus root five அப்படின்னா ஒன் பை எக்ஸோட வேல்யூ என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து one by two plus root ஃபைவ்னு தெரியும், சரிங்களா? இப்போது x plus sorry x minus one by எக்ஸோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்க முடியுமா? அதில் two plus root five okay minus one by two plus root five, சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து ஓகே, ஸோ இது இது ஒன் பை எக்ஸோட வேல்யூ நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து இதை எல்சிஎம் எடுத்தால் என்ன கிடைக்கும்? Two plus root five whole square minus one by two plus root ஃபைவ்னு கிடைக்குமா? ஓகே, இதை சிம்பிளிஃபை பண்ண முடியுமா? பண்ணலாமா? A square plus B square ஃபார்மேட்டில் எழுதணும் அப்படின்னா A square four plus two B square வந்து ஃபைவ்னு எடுத்துக்கலாம், சரியா? ரூட் ஃபைவ்லேருந்து ஃபைவ் ஆயிரும், டூ ஏபி வரும். அப்போது ப்ளஸ் ஃபோர் ரூட் ஃபைவ்னு ஒரு வேல்யூ கிடைக்கும். Minus one divided by two plus root ஃபைவ்னு இருக்கும், சரிங்களா? ஓகே, இப்போ நைன் ப்ளஸ் ஃபைவ் வந்து nine, nine minus one eight இருக்கும். Eight plus root four root ஃபைவ்னு இருக்குது, divided by two plus root five. இதில் காமனாக வந்து நம்ம என்ன எடுக்கலாம்? ஃபோரை வெளியே எடுக்கலாமா? இதில் ஃபோரை வெளியே எடுத்தோம் அப்படின்னா four into two plus root five divided by two plus root ஃபைவ்னு இருக்கும். கேன்சல் பண்ணால் கிடைக்கும் ஃபோர் மட்டும் கிடைக்கும். இது எதோட value? X minus one by எக்ஸோட வேல்யூ ஃபோர் ஆமாம். ஓகே, அப்போது x minus one by x whole கியூபோட value four cube, four cube is equal to sixty four அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அதுதான் நம்மளோட ஆன்சர். கேள்வி பாருங்கள், வட்டத்தினுடைய சுற்றளவு, வட்டத்தினுடைய அடுத்த கேள்வி பாருங்கள், வட்டத்தினுடைய சுற்றளவு ஒரு சமபக்க முக்கோணத்தினுடைய சுற்றளவுக்கு சமம்ங்கிறாங்க. வட்டத்தினுடைய சுற்றளவு என்னது? Two pi r. Two pi ஆரோட value two into twenty two by seven into ரேடியஸோட value twenty one சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ சமபக்க முக்கோணத்தினுடைய நீளம் என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, ஸோ இதை கேன்சல் பண்ணோன்னா த்ரீ. ஓகே, ஃபுல்லாக மல்டிப்ளை பண்ணணுமான்னு கேட்டால் இல்லை, முக்கோணத்தினுடைய மூன்று பக்கங்களினுடைய கூடுதல் தான் அதனுடைய சுற்றளவாக வரும், சரிங்களா? அப்போது அதை த்ரீயால் கேன்சல் பண்ணோன்னா ஒரு பக்கத்தோட அளவு கிடைக்கும். ஸோ த்ரீ இங்கேயே இருக்க விட்டுட்டோம் பார்த்தோம் அப்படின்னா two into twenty four forty ஃபோர்னு கிடைக்கும். ஆப்ஷன் பி, சரி, ஆப்ஷன் ஃபோர்த் ஒன், சரிங்களா?
அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி கொஸ்டின் ஏற்கனவே சால்வ் பண்ணியிருக்கோம் போன கிளாஸில். ஆண்டுக்கு ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீத வட்டியில் என்ன ஆகுது, ஒரு பிரின்சிபல் அது இரண்டு மடங்கு ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ எளிய வட்டி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் இந்த மாதிரி ஆகுதா நான் என்ன சொல்லியிருக்கேன், டூ பினா என்னென்னு எடுத்துக்கணும், hundred divide by six point two five. Six point two ஃபைவ்ல கேன்சல் பண்ணோம் அப்படின்னா என்ன கிடைக்கும், சிக்ஸ்டீன்னு வரும். சரிங்களா? அவ்வளோதான் முடிஞ்சது. ஓகே, இவ்வளோதான். டக்குன்னு பார்த்த உடனே போடக்கூடிய அளவில் தான் இருக்கக்கூடிய கொஷின்ஸ். அடுத்து பாருங்கள், thirty one J, twenty nine F, thirty one M, thirty A, thirty one M, thirty J. So இது வந்து ஏதோ ஒரு இதில் வகையில் கோட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இது இது நீங்கள் யோசிச்சு ட்ரை பண்ணி பாருங்கள் என்ன லாஜிக் வருது அப்படின்னு அப்படின்ட்டு. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா தேர்ட்டி ஒன் ஜேங்கிறது ஜனவரி. நம்ம யோசிச்சுட்ருப்போம் ஏதோ ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, இது வந்து பார்த்தா ஒரு கனெக்டிவிட்டியே இல்லை. சரிங்களா? ஆனால் இது எல்லாமே மந்தோட கோடு கொடுத்துருக்காங்க, ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து என்ன வரும், ஜூலை வரும். ஜூலை வந்து ரெண்டு ஜே இருக்குது. சரிங்களா? அதுதான் ஆப்ஷனாக இருக்கும். ஓகே, ஸோ இதுவோ இதுவோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் இது வந்து என்னென்னா டுவெண்ட்டி நைன் பிப்ரவரியில் இருபத்தொம்பது நாள் இருக்கும், கரெக்டு தான். அப்போது அப்போது ஒவ்வொன்றும் மந்த்து எவ்வளோ நாள் இருக்குது அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஜனவரியில் முப்பத்தொரு நாள், பிப்ரவரியில் இருபத்தொம்போது, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ ஜூனில் முப்பது நாள்னால் ஜூலையில் முப்பத்தொரு நாள் வரும். ஸோ தேர்ட்டி ஒன் ஜே அப்படிங்கிறது தான் கரெக்டு. சரிங்களா? மந்த்து ஓகே, ஜான் ஜானில் தேர்ட்டி ஒன் டேஸ் ஆமாம், பிப்ரவரியில் twenty nine days, twenty nine பிப்ரவரின்னு போட்டிருக்காங்க. அடுத்து வந்து தேர்ட்டி ஒன் மார்ச் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, தேர்ட்டி ஏப்ரல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கு இந்த சீரீஸ். ஓகேங்களா? அதுதாங்க கொடுத்துருக்கக்கூடிய கண்டென்ட். அடுத்து பாருங்கள், கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்புகளில் உள்ள எண்களுக்கு இடையான தொடர்பு போன்று தொடர்புடைய எண்களினுடைய விருப்பத்தை தேர்வு செய்யவும் கொடுத்துருக்காங்க. Sixteen one sixty nine by three. Okay, so இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் ஒரு ஒரு மாதிரியான ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியுமா? அதாவது சிக்ஸ்டீன் மைனஸ் இது வந்து இந்த ஒன் சிக்ஸ்டி நைனை பார்த்தா தேர்ட்டீன் ஸ்கொயருன்னு தெரியுது. ஓகே, அதே மாதிரி இந்த ஒன் டுவெண்ட்டி ஒன்னை பார்த்தா லெவன் ஸ்கொயர்னு தெரியுது. ஓகே, ஸோ அதே மாதிரி இது வந்து நைன்டீன் ஸ்கொயர், இதுதான் ஸ்கொயர் வேல்யூ தெரியணுங்கிறது. இது வந்து டூ ஸ்கொயர். ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பரை பார்த்தா ஒரு கனெக்டிவிட்டி இருக்கான்னு பாருங்கள். Sixteen minus sixteen minus three அந்த தேர்ட்டீன் கிடச்சிரும். அதே மாதிரி இதில் பதினெட்டுலேருந்து ஏழு போச்சுன்னா நமக்கு பதினொன்று கிடச்சிரும். அதே மாதிரி இதில் இருபத்தொன்னில் இங்கே இருபத்தி ரெண்டு இருக்குது, கழிச்சா பத்தொம்பது வந்துடும். ஆறுலேருந்து நாலு போச்சுன்னா ரெண்டு வந்துடும். கரெக்டாக இருக்குது. இப்போ சேம் பேட்டர்னை ஃபாலோ பண்ணக்கூடியது இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? எட்டுலேருந்து ரெண்டை கழிச்சா ஆறு, ஆறை ஸ்கொயர் பண்ணால் முப்பத்தாறு வரணும். அப்போ இது வரல. சரிங்களா? தேர்ட்டீன் இங்கே இருக்குது, இங்கே நைன் இருக்குது, கழிச்சா ஃபோர் வரும். ஃபோர் ஸ்கொயர் பண்ணால் சிக்ஸ்டீன் வரும். இருக்குது, இந்த லாஜிக் கரெக்டாக இருக்குது, மார்க் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். ஓகே, மற்றது எதுவும் ஃபாலோ பண்ணாது, அதனால் அது வராது. அடுத்த கேள்வி பாருங்கள், ஏ மற்றும் பி ஆகியோர் இணைந்து ஒரு வேலையை பதினாறு நாட்களில் ஏ அண்ட் பி சேர்ந்து பதினாறு நாட்களில் முடிக்க முடியும். ஏ தனியாக அந்த வேலையை இருபத்தி நாலு நாளில் செய்கிறாரு அப்படின்னா பி தனியாக அந்த வேலையை எத்தனை நாளில் செய்வாருன்னு கேட்குறாங்க. சரிங்களா? இதுக்கான எல்சிஎம் என்ன அப்படின்னு பார்க்கணும். சரிங்களா? எல்சிஎம் என்னது? சிக்ஸ்டீன் இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் இருக்குது. எல்சிஎம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி எயிட்டு. சரிங்களா? மூணு ரெண்டு.
One day work, total work வந்து இது ஃபார்ட்டி எயிட்டு. ஏவும் பியும் சேர்ந்து ஒரு நாள் செய்யக்கூடிய வேலை வந்து பார்த்திங்க அப்படின்னா த்ரீ. அப்போ ஏ மட்டும் ஒரு நாள் செய்யக்கூடிய வேலை வந்து டூ. ஓகேங்களா? அப்போ பி மட்டும் ஒரு நாள் செய்யக்கூடிய வேலை என்னவாக இருக்கும்? ஏவும் பியும் ஒரு ஒன் டே ஒர்க் வந்து த்ரீ, பி ஏ மட்டும் ஏவும் பியும் one day work three, A மட்டும் டூ அப்படின்னா பியோட ஒன் டே ஒர்க் என்னது ஒன்றா இருக்கும். சரிங்களா? அப்போது இந்த டோட்டல் ஒர்க்காக இருக்கக்கூடிய ஃபார்ட்டி எயிட்டை பி மட்டும் தனியாக செஞ்சாலும் ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஆகும். அதுதான் ஆப்ஷன் ஃபோர்த். ஓகேவா? முடிஞ்சுது. அடுத்து சமன்பாட்டை சமன் செய்ய எந்த இரண்டு குறியீடுகளை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ thirty six minus three division three plus two into four is equal to thirty four அப்படின்னு இருக்கு. சரிங்களா? நமக்கு வந்து இந்த ஈக்குவேஷனை சரி பண்ணணுமா, தேர்ட்டி ஃபோர்னு ஆன்சர் வரணும். சரிங்களா? அப்படின்னா எதை எதை மாற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? எதை மாற்றினா கரெக்டாக வருங்கிறத ஆப்ஷன்லேருந்து தான் நம்ம வந்து அப்ரோச் பண்ணணும். ப்ளஸ் மற்றும் டிவிஷனை மாற்றணும் அப்படின்னா வருமா? இப்போ இதை வந்து சால்வ் பண்ணுறோம். கொடுத்துருக்கூடிய டிவிஷனை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இந்த ப்ளஸ் டிவிஷன் இதை வந்து ரீப்ளேஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கணும். அப்படி பண்ணால் ஆன்சர் வருதான்னு பார்க்கணும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ப்ளஸ்ஸும் டிவிஷனையும் ரீப்ளேஸ் பண்ணுறோம். சமன்பாட்டை மாற்றணும் அப்படின்னா thirty six minus three division இருக்கக்கூடிய இடத்துல ப்ளஸ்ஸை போடுறோம், த்ரீ அப்புறம் டிவிஷனை போடுறோம். சரிங்களா? ஓகே, டூ இன்ட்டு ஃபோர் அப்படின்னு வச்சுக்கிட்டோன்னா இது தேர்ட்டி ஃபோரை தருமா அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? இது தேர்ட்டி ஃபோர் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா? Thirty six minus three plus three by two into ஃபோருன்னு இருக்குது. சரிங்களா? ஸோ இது வந்து தேர்ட்டி ஃபோரை தருமா அப்படின்னு பார்த்தா வாய்ப்பு இல்லை. Two thirty six minus three அடுத்து plus six is equal to thirty six plus three thirty நைன்னு மாறுது. ஓகேங்களா? ஸோ அது வந்து வராது. அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா மைனஸையும் பெருக்கலையும் வந்து மாற்றுறோம்னு வச்சுக்கோங்க. மைனஸையும் பெருக்கலையும் மாற்றுறோம். That is thirty six thirty six okay பெருக்கல் three division three okay plus two minus four இதுக்கு வந்து ஆன்சர் வருமானு பாருங்கள். First BODMAS rule apply பண்ணுறது படி பார்த்தோம் அப்படின்னா டிவிஷன் தானே ஃபஸ்ட்டு பண்ணுவோம். டிவிஷன் ஃபஸ்ட்டு பண்ணோம் அப்படின்னா த்ரீ பை த்ரீயை பண்ணோம் அப்படின்னா ஒன்னுன்னு கிடைக்கும். One into thirty six thirty six வரும். ஓகேங்களா? அடுத்து two minus two two minus four வந்து மைனஸ் டூ கிடைக்கும். இப்போ தேர்ட்டி சிக்ஸ் மைனஸ் டூ வந்து தேர்ட்டி ஃபோர்னு வந்துடும். அப்போ இந்த ஆப்ஷனில் நம்ம மைனஸையும் மல்டிப்ளிகேஷனையும் சேஞ்ச் பண்ணுறதுனால நமக்கு தேர்ட்டி ஃபோர் கிடைக்குது. அப்போ இதுதான் ஆன்சர். சரிங்களா? ஓகே, ஸோ இது மாதிரி நம்ம அடுத்த ரிமைனிங் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்கஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆர்ஆர்பிக்கான கிளாஸஸ் டெஸ்ட் சீரியஸ் வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.
என்ன பண்ணாத பாப்பா.